ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கிற்காக நீ காத்திருக்கின்றாய். அதிகாலையிலேயே என்ன வாக்கு நல்வாக்கு தருகிறார் என்னுடைய அப்பா என்று ஒவ்வொரு பொழுதையுமே நீ துவங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட உனக்கு நல்வாக்கை சொல்ல அதிகாலையிலேயே நான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தும் உன்னை உங்கள் இஷ்ட தெய்வமாக கொண்டு என் வாக்கிற்காக காத்திருக்கும் பிள்ளைகள் நீ நிச்சயம் வழி தவறி செல்ல மாட்டாய் என நிரூபித்து விட்டாய். உங்களுடைய அன்பு என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்துகின்றது. உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன்னுடைய அப்பா உனக்கு என்ன செய்தார் என கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலமும் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை நீ தயார் செய்து கொள் இந்த நொடி முதலே. இனி வாழ்வில் நடக்கப் போகும் அற்புதங்கள் நிறையவே இருக்கின்றன. நீ நினைத்து பார்க்காத அளவில் இருக்கும் உன்னுடைய மாற்றங்கள், உன்னுடைய அற்புதங்களை காண எல்லோருமே வாயெடுத்து நிற்கப் போகின்றார்கள். இன்றே ஒரு உனக்கான ஒரு அழைப்பை நான் வைத்திருக்கின்றேன். என்னுடைய அழைப்பு உன்னை தேடி வரும். ஒரு உதவி உனக்கு கிடைக்கும். எந்த திசையிலிருந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. நான் அழைத்த அழைப்பை ஏற்று அந்த உதவியை நீ ஏற்றுக்கொண்டு வந்தாலானால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாய் மாறும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் விரைவிலேயே வரப்போகிறது. ஏன் நீயும் உன் குடும்பமும் உன்னுடைய தலைமுறையே இதற்கு மேல் கலங்காது. அப்படிப்பட்ட உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சந்தோஷத்தை அனுபவிக்கத்தான் நான் இதை அனுமதித்திருக்கிறேன். அந்த உதவியை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை மிகவுமே சந்தோஷமாக இருக்கும். எதிர்காலம் நீ நினைத்ததை விடவே அருமையாக இருக்கும். எந்த கஷ்டத்தை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அந்த கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடப்போகின்றது. அந்த கஷ்டமே உன் நினைவிற்கு வராத அளவுக்கு இன்பங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை தேடி வரப்போகின்றது. இது எல்லாம் எப்போது நடக்கும் என்று கேட்காதே. கூடிய சீக்கிரமாகவே நடக்கும். என் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் அது உனக்கு நடக்கும். என் மீது நம்பிக்கை குறைந்து நீ இதை கேட்பாயேயானால் அது எவ்வளவு நேரமாகும் என்று என்னால் சொல்ல முடியாது. நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையுமே நீ தொடங்கிப்பார். உனக்கான தெய்வ வாக்கு இது, சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களையும் நீதான் என்னிடம் எடுத்துக்கொண்டாய் அப்பா என்று என்னுடைய பாதம் தொட்டு என்னிடம் நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி எதிர்மறை சூழ நான் அனுமதிப்பேன்? நேர்மறையை உனக்குள்ளே புகுத்தி உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்ற நான் தந்த அற்புத நாள் வெகு விரைவில் வரப்போகிறது. அது உன் கைக்கு கிடைக்கும் போது அது தங்கமாக கூட மாறலாம், பொற்காலமாக மாறும் உன்னுடைய வாழ்க்கை. எதிர்கால வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அங்கு மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கப் போகிறது. இந்த நாளை என்னுடைய வாக்கோடு தொடங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்.
உன்னை ஒருவராலுமே வீழ்த்த முடியாது. ஏனென்றால் உன் கூட இருப்பது உன்னுடைய அப்பா. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். பல பிறவிகள் மாறினாலும் செய்த செயலுக்கான வினைகள் மாறுவதில்லை. ஆனால்தான் தான் என்ற அகங்காரமின்றி எவர் இறைவனை சரணடைந்து நடத்துவது அனைத்துமே இறைவனை. இங்கு நான் என்ற ஒன்று இல்லை என்று எவர் உணர்கின்றார்களோ அவர்களுடைய வினைகளை தீர்ப்பதற்கான சக்தி அவர்களுக்கு முழுமையாகவே கிடைக்கின்றது. நீ உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. யார் என்ன திட்டமிட்டாலும் உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டத்தை செயல்படுத்தி உன்னை நான் நிச்சயம் காப்பேன். உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது. என்னுடைய உள்ளங்கையில் இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. அதை நான் மேலே தூக்கி காமிக்க வேண்டுமா, இல்லை கீழே இறக்கிவிட வேண்டுமா என்பது உன்னுடைய நம்பிக்கையிலேயே இருக்குது. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ செயல்படுத்த வேண்டும். உன் மனம் எப்போதுமே ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதுமே சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உனக்கு அச்சத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து சிந்தித்து எதையுமே குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய மனதை சொல்கிறேன். உன்னை நீயும் குழப்பிக்கொண்டு உன் மனதையும் நோகடித்து மற்றவர்கள் சுற்றியுள்ளவர்களையும் நோகடித்து கொண்டிருக்காதே. நான் இருக்கின்றேனே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய மனமானது எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை தவிர்த்து பயமற்று இரு. நான் இருக்கின்றேன். விதியானது ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி என்ற ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே. தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டே இரு. அங்கு நிச்சயம் உன் வாழ்க்கைக்கான தேவையான எல்லாமே கிடைக்கும். மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். விதியை பற்றி கவலைப்படாதே. கவலைப்பட்டு பொறுமை இழந்து ஏதோ ஒரு தவறான எண்ணோட்டத்தில் நிற்காதே. அமைதியாக ஒரு நொடி இருந்தால் போதும், புதிய வழி உனக்கு கிடைக்கும். விதியை பார்த்து நீ பயந்தால் அந்த விதியை உன்னை மூழ்கடித்து விடும். பயப்படாதே, நிச்சயம் அதற்கான ஒரு தீர்வு உன்னிடம் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. மகிழ்ச்சியோடு இருப்பாய் நீ. உன்னுடைய மனதை எப்போதும் துக்கமாக வைத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே சந்தோஷமாகவே வைத்துக்கொள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்திலேயே எப்பொழுதும் இருக்காதே.
ஏனென்றால் உன்னை காத்து கொண்டிருப்பது உன்னுடைய அப்பா நான். என்னை நம்பி வந்து விட்டாய். என்னிடம் உன்னை முழுவதுமாகவே விட்டு விட்டாய். யார் திட்டமிட்டாலும் யார் என்ன செய்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை நிச்சயம் காப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என் கையில். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன். பல பிறவிகள் மாறினாலும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் தான் உன் அப்பா. இன்னும் சற்றே நேரத்தில் மிக பெரிய சந்தோஷம் உன் வீடு தேடி வரப்போகின்றது. இதை நீ அலட்சியம் செய்து விடாதே. உடனடியாக கேள். உன்னுடைய உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் திறக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ எப்போதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தானே இருக்கின்றாய். எதற்கு நீ அஞ்ச வேண்டும்? உனக்கு ஏதாவது நேருமோ என்று என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை நீ அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பல முறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான குழந்தை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்கின்றாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்வேன். நான் பார்த்து கொள்வேன் என்னும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக நான் உன்னை பல சூழல்களில் பார்த்தும் காத்து கொண்டும் வருகின்றேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சில விஷயங்களை நீ பூதாகரமாக கற்பனை செய்து அச்சம் கொள்கின்றாய். அப்பா என்னால் முடியவில்லை என்று என்னிடம் புலம்புகின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். என்னுடைய துணை எப்போதுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும் போது நீ தைரியமாக நிதானத்தை இழக்காமல் நிச்சயம் வெற்றி மட்டுமே பெறுவாய் என்பதில் நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையுமே. உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் விரைவாகவே தெளிவாகும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீயாக தேவையில்லாத விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை நினைத்து கவலைப்பட்டு மனதை குழப்பிக் கொண்டிருக்காதே. உன் கேள்விகளுக்கான பதில்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மனம் தெளிவாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். உற்சாகமாக நீ செயல்படுது உன் மனதையும் உற்சாகமாக வைக்க உதவும். மகிழ்ச்சியாக உன் கடமை எதுவோ அதை மட்டுமே நீ செய். உன்னை எல்லோருமே நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாய்ப்பு வரும்போது உனக்கே தெரியாமல் அது நிராகரிக்கப்படுகிறது என்று பலவிதமான கற்பனையிலும் கவலையிலும் மனக்குழப்பத்திலும் இருந்தாயல்லவா? நிராகரிப்புகளைக் கண்டு நீ நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டிய காலகட்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் கொள்.
வெற்றிக்கு நடுவில் இடையூறாக வாழ்வில் உன்னுடைய வாழ்வில் இந்த சிறிய சிறிய சற்கள்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். அது உன்னுடைய மன வலிமையை சோதிப்பதற்காக அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டாயானால் அந்த அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ நிச்சயம் அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே கிடைக்கும். அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உனக்கு தோன்றும். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக உன் மனதை மாற்றி அமைதியான சூழலை உனக்குள்ளே நீ கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என்னுடைய பிடியில்தான் என்பதை நீ உணர்வாய். உன் அருகில் நான் இருப்பதை நீ உணர்வாய். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உன் கண்ணுக்கு தெரியும். உன்னை நான் என்ற உன்னுடைய அப்பா தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் பயப்படாதே, எதை பற்றியும் கவலைப்படாதே. துணிந்து இறங்கு, எதிர்த்து நில்லு. உனக்கான என் துணை என்றுமே உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். எதை பற்றியுமே தேவையற்ற கவலைகளையெல்லாம் உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உன்னை யாராவது தூரத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்றால் நீ அவர்களை தூரத்தில் இருந்து பார். அவர்களிடம் போய் நீ எதற்குமே வேண்டி கை நீட்டி நிற்கக்கூடாது. அவர்கள் பக்கம் கூட பார்க்காதே. அவர்கள் என்ன உன்னை தூர தள்ளுவது, நான் தூர வைக்கிறேன் என்று அவர்களிடமிருந்து நீ விட்டு விலகிப்பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் உயரும். கவலைப்படாதே. அவர்கள் கவலைப்படையும்படி நீ செய்து காமி. ஒவ்வொரு செயலையுமே நீ துணிந்து செய்தால் மட்டுமே உன்னால் வெற்றி என்ற தீபத்தை அடைய முடியும். அந்த பேரொளி உனக்கு தெரிய வரும். நிராகரிப்புகளையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாமல் உன்னுடைய அப்பா உனக்காக இருக்கிறேன், என்னை தூக்கி விடுவதற்கு என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே நீ செய். உன்னுடைய வாழ்க்கையில் இறைவன் உன்னை சுற்றி இருக்கிறார். நல்லது மட்டுமே எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையுடன் நான் சொல்வது போலவே செய், நிச்சயம் மாறும். ஒவ்வொரு நாளும் உண்ணும் போதும் உறங்கும் போதும், ஏன் காலை முதல் இரவு வரை நீ என்னை நினைக்க மறந்ததே இல்லை. உன்னுடைய இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் எல்லாமே என்னுடைய காலடியில் இருக்கின்றது. அதை நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இதை நீ அறிந்ததுதானே? இருந்தும் உன்னுடைய மனமானது அவ்வப்போது சில நேரங்களில் கவலையை வாழ்ந்து விடுகிறது.
நான் நினைத்தால் ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்வை வசந்தத்தை வீச முடியும். உன்னுடைய கோரிக்கை எது என்பதும் எனக்கு தெரியாதா? எனக்கு எது செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அதைதான் நான் உனக்கு செய்வேன். உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை அறிந்துதான் நான் உனக்கு தருவேன். என் பிள்ளையின் மீது கருணை காட்ட எனக்கு எவ்வளவு நேரமாக போகின்றது? நீ கேட்டதை உனக்கு கொடுப்பதற்கு எந்த நொடி எத்தனை நொடிகளாக போகின்றது? எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் வர வேண்டாமா? கேட்டவுடனே இந்தா என்று எடுத்து கொடுப்பதற்கு அது ஒன்று தின்பண்டமல்ல. உன்னுடைய வாழ்க்கை. அதை உனக்கு கொடுத்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்குமா இல்லாதா என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படியே நீ கேட்டதை உனக்கு கொடுத்தாலும் அதில் உனக்கு பின்னாளில் எந்த ஒரு தீங்கும் வராத அளவுக்கு அதை செம்மைப்படுத்தி தானே உன் கையில் நான் கொடுக்க முடியும். அது ஏன் உனக்கு தெரியவில்லை? எத்தனை மகிழ்வுடன் நீ இருந்து கொண்டிருந்தாய். என்னை மட்டும் நீ நம்பும் போது உன்னுடைய மகிழ்வானது எங்கே இருக்கிறது? உன்னுடைய நிம்மதி எங்கே தொலைந்து போனது? என் காலடியில் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு இப்போது நிம்மதியின்றி இருக்கிறாய் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அந்த நிம்மதியும் மகிழ்வும் எங்கும் போகவில்லை. அதை நீதான் தொலைத்து வைத்திருக்கிறாய், மறைத்து வைத்திருக்கிறாய். திரையிட்டு அந்த திரையை நீ விலக்கிப்பார். உன்னுடைய பார்வை கொண்டு அதை நீ தெரித்துக்கொள் எங்கே இருக்கிறது என்று. அதை நீதான் மறைத்து வைத்துக்கொண்டு தேவையற்றதையெல்லாம் உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தால் போதும், அரை நொடி கூட ஆகாது உன்னுடைய வாழ்வை வசந்த காலமாக மாற்றுவதற்கு. உன்னுடைய கருணை இருந்தால் தீமைகளும் நன்மையாகும். உன்னுடைய கருணை, அன்பு, பாசம், இரக்கம் இருந்தால் இந்த ஏழையின் மீது பரவ செய்யுங்கள் அப்பா என்று என்னுடைய பாதத்தில் தவிழ்ந்து கடந்தாய் அல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? நானின்றி உன் வாழ்வு கிடையாது. நானின்றி உனக்கு வசந்தமும் கிடையாது. நானின்றி உனக்கு மகிழ்வுமே இல்லை. நான் அறிந்து வைத்திருக்கிறேன். நீ அறிந்தாலும் தெரிந்தாலும் தெரியாமல் போனாலும் நீ செய்த பிழைகள் எல்லாவற்றையுமே நான் பொறுத்து அருளி உன்னோடு நான் இணைந்து கொண்டிருக்கின்றேன். நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, நான் உன்னிடம் ஒரு பிச்சைக்காரனாக யாசகம் கேட்கிறேன். எனக்காக நீ இது செய்வாய் என்ற நம்பிக்கையில் கேட்கிறேன். உன் அப்பாவுக்காக இதை நீ செய்ய மாட்டாயா? ஒரு முறையாவது என்னை வந்து பார்த்துவிட்டு போ. இந்த ஜென்மம் புண்ணியம் உனக்கு நிச்சயம் தொடரட்டும். இந்த ஜென்மம் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மமும் புண்ணியம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். என்னை விட்டால் யார் உனக்கு இருக்கின்றார்? உன்னை சுற்றியுள்ள உறவுகளெல்லாம் எவ்வளவு தூரம் வரப்போகின்றார்கள்? உனக்கு துணையாக இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எல்லா ஜென்மங்களிலும் நான் தானே உனக்கு துணையாக இருக்கப் போகின்றேன். என்னை முழுமையாக அறிந்தவன் நீ. இருந்தாலும் ஏதோ ஒரு மாயை என்ற வலை உன்னை தடுத்து வைத்திருக்கிறது. அதிலிருந்து நீ வெளியே வா. உன்னை மறைத்து கொண்டிருக்கும் திரையை நீ விலக்கிப்பார். என்னுடைய அருள், அன்பு, ஆசை எல்லாமே உனக்கு கிடைக்கும்.
தயவு செய்து கருணை காட்டு என் மீது. என்னுடைய அருள்மழை உனக்கு நிச்சயம் பொழியும். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயம் என்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. உன்னை நான் யாரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன தேவை என்பதை நான் நிறைவேற்றி தருகிறேன். இன்றைய நாள் மட்டுமல்ல, இனி வரும் நாட்களும் என்னுடைய அருள்மழை உனக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எங்கும் எப்போதும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு. உனக்காக நான் ஓடோடி வருகிறேன். உன்னிடமிருந்து என்னை தூரமாக்காதே. எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன். பயமின்றி சந்தோஷமாக இரு. நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. தினமும் என்னுடைய நாமத்தை மந்திரம் போல கூறிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதுவே போதும். நிச்சயம் நீ நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் தினமும் நீ சொல்லிக்கொண்டே வா. நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை. உன்னுடைய ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டுமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேனே. என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு, கள்ளம் கபடம் இல்லாத அன்பு என்பதை நீ உணர்த்துக்கொள். உன்னுடைய மனதை நீ திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யாருமே நிரந்தரமும் இல்லை. பெற்ற தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவி, கணவன், குழந்தை என யாருமே ஒரு எல்லை வரை மட்டுமே அவர்களால் வர முடியும். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய அப்பாவாகிய நான் மட்டும்தானே. இதை புரிந்து கொள். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். துன்பம் வந்துவிட்டது என்று மிகவும் கவலைப்பட்டு மூளையில் ஒடுங்கி விடாதே. அதை போல இன்பம் வந்துவிட்டது என்று மிகவும் பரவசப்பட்டு துள்ளி குதித்து ஆடாதே. துன்பமானாலும் இன்பமானாலும் அது வழியே போகட்டும். உன்னை எப்பொழுதும் சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய நேரமும் வராது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு கொஞ்சம் முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். இது என் மீது சத்தியம். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து விடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றங்களை தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அதையெல்லாம் உன்னால் செய்யாமல் முடிய போனது என்று வருந்தாதே.
நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடக்கும். மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகின்றேன். ஆவலுடன் இருக்கின்றேன், ஆசையாக இருக்கின்றேன். எனக்காக இதை சிரித்த முகத்துடன் கேட்பாய் என்ற நம்பிக்கையில் என்னுடைய வாக்கை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். என்னுடைய நாமத்தை நீ மந்திரம் போல தினமும் சொல்லிக்கொண்டே வா, நல்லது நடக்கும்.
Baba மீதுள்ள நம்பிக்கையால் எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு இக்கட்டான நிலையையும் நம்மால் சமாளிக்க முடியும். நாம் நமது முந்தைய பிறவிகளின் செயல்களுக்கு கட்டுப்பட்டு மாயையின் மயக்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பிறப்பால் யாரும் துறந்தவர்கள் அல்ல. நாம் எல்லா உலக இன்பங்களையும் செல்வங்களையுமே விரும்பிக் கொண்டிருக்கிறோம், விரும்புகிறோம். பேரார்வம் என்ற ஒளியில் நாம் எரிந்து கொண்டே இருக்கிறோம். முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் ஒருவன் ஆன்ம வளர்ச்சி அடைகையில் உலகப் பொருட்கள் மற்றும் இன்பங்களில் வெறுப்படைந்து வெறுப்படைகிறான். பின்னர் ஒருவர் கடவுளிடம் திரும்புகிறார், அவரை நம்புகிறார். என் மனதை ஒருநிலைப்படுத்தி அவரிடமே சரணாகதி அடைகிறார். மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக இருக்காது. அது ஆபத்தில்தான் முடியும், பிரச்சனையில்தான் முடியும். எப்போதுமே எந்த செயலை செய்தாலும் திருப்தியாக, மன திருப்தியுடன் தான் செய்ய வேண்டும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ வருந்தாதே. அவர்களுடைய பொழுதுபோக்கே அதுதான். அவர்களையெல்லாம் விட்டுவிடு. உனக்கு நான் ஒன்றை கூறுகிறேன், என் சொல்படி கேள். உன் கண்ணீரை நீ வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களையே பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாகிறது. அதனால் அவர்களை நீ சுத்தமாகவே மறந்துவிடு. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். தைரியமாக நம்பு, என்னை முழுவதுமாக நம்பு. நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கு நல்லது நடக்குவதற்காக தான் நான் இவ்வாறு சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். என் பேச்சை கேள், என் சொல்படி நடந்து கொள். நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என்னுடைய குழந்தை. நான் எது செய்தாலும் உன்னுடைய நல்லதுக்காக மட்டுமே செய்வேன். எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காகத்தான்.
பேசுவோர் பேசிவிட்டே போகட்டும், தூற்றுவோர் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். எதை பற்றியுமே நீ பார்க்காதே, எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அவர்கள் பேசிக்கொண்டே கீழ்த்த கீழே தான் போகப் போகிறார்கள். அவர்கள் பேச்சுக்கு நீ ஈடு கொடுக்காதே. எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னை கோபுரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன்.